சீமான் சாமான்
வீடு அது.
இந்த கொட்டு கிடையாது, வேற கொட்டு.
மறுபடியும்
கண்டுபிடிக்க முடியாது.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா,
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
கொள்கை இல்ல, கூமுட்டை. நடுவாயிலாம் லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க. நீ ஓட்டு போடு, ரெட்டலைக்கு போடு, நீ உதயசூரியனுக்கு போடு, எங்களெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு.
அப்படியா? சரி, பாடி எப்படா வரும்?
4 மணிக்கு வரும். அது வரையும் செத்த ஓரமா படுத்துக்கிறேன்.
தளபதி தளபதி தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதின்னு கேக்குது. அப்படி கத்தாத.
காவக்காரன் கோவக்காரன்.
ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி அது சரிடா, கொள்கை தளபதி தளபதி.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே. எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்க பாருங்க. புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும்.
என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான்.
பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அப்ப ஏய் பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே. டேய் கொஞ்ச நஞ்ச வேலை இல்லடா, ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏன்னு வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகணும்டா.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்சு
இவங்க எல்லாம் பெரிய வெங்காயங்க, ஒரு 6 அடி எல்லாம் படுக்க மாட்டாப்ல, 2-2 ஏக்கர்ல தான் படுப்பாப்ல.
என்னை எவனும் அடிக்க முடியாது, உன்னால கூட அடிக்க முடியாது. நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது உன்னால.
உள்ள உள்ள படுத்து உருளாங்க போலுடா, அப்படியே அப்படியே உருண்டு கடற்கரையில ராத்திரியா இருந்து அப்படியே வாக்கிங் போவாங்க போலுருக்கு.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்செல்லாம் கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
டேய் டேய் உங்களை எல்லாம்டா டே செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல.
தூக்குல தொங்குனவன் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. நான்லாம் நீங்கள உங்களை எல்லாம் டாட்டி வேணாம்டா.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
Indian economy, Indian economy is the best economy. Indian economy is the best economy. Indian economy me is police academy part 1 part 2.
அண்ணா வணக்கம்.
புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு வான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன் ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா?
பையில இருக்கிறது 25 ரூபா தான் இருக்கு.
காசு இல்ல, மணி நை. ஒன்னா ரெண்டா, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா? நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பேன் பாத்தியா அப்படின்னு நடடா.
அவர் நாகரிகமாவே யாரையும் பேச மாட்டார். நீங்க எங்களை சொல்றதை விடுங்க, ஹைகோர்ட்டே அவர் என்ன சொன்னாருங்க, ஒரு தனிநபர் தாக்குதலுக்கு இல்ல, நல்ல சொல்லாடல்களே நீங்க அவர்கிட்ட பார்க்கணும்.
ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத. ஏன்? பர்சனாலிட்டி போயிரும்ல.
இப்ப மட்டும் என்ன வாழுதா?
இவர் வென்று முடிப்பதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை எவ்வளவு கேவலமா பேசுவார். திரும்ப அவர் கட்சியில இருக்கிறவங்களே அவர் எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா?
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
அவர் புத்தி கேட்டு போய் அவர் அக்காவை அவர் தங்கச்சை எதிர்க்கிறாரு. நான் புத்தி கேட்டு போய் அவர் அளவுக்கு நான் இறங்கி எங்க அண்ணனை போய் சாட முடியுமா? என்னவாக இருந்தாலும் போற்றினாலும் சரி தூற்றினாலும் அவன் என் ரத்தத்தில் பிறந்தவன், என் சகோதரன். என்னால் ஒருபோதும் அந்த செயலை செய்ய முடியாது. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன மாப்ள அடிச்சாங்களா? ஓ, அடிச்சாங்களா? ஏய், யாரா?
டேய், ஏன்டா ஓடுற?
உங்கடா பிச்சு பாத்துங்களா? இந்த ஊரை ஏத்து வந்தா மட்டும் நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி. நான் யாரு? கில்லடிக்கு பிறந்த கில்லடி ஆச்சே.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
சலசலப்பிற்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
வீரத்தமிழ் புலிகள், அதிலையும் விடுதலை புலிகள் என்பதை
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளவு விவரமா பேசுறான்? வேற ஏதோ பிளான் பண்ற.
அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது.
ஏய், நான் உட்கார்ந்தா என்ன, ஒலாத்தனா உனக்கு என்ன? எவ்வளவு திமிரு உனக்கு? அம்மால
அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி.
எங்களை பத்தி என்ன வேணா பேசுங்க, ஆனா பத்தி மட்டும் எதுவும் பேசாதீங்க.
சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
டேய், டிவிக்கு வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு போடுவோம் பிச்சு. அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரி.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இப்போ சொன்னா ரொம்ப மூட் அவுட் ஆயிருவான் மச்சான்.
சாமான்
இப்போ சொல்ல வேண்டாம், ப்ராமிஸ்.
Mother promise.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
நண்பேண்டா.
ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா, ரீல் விடுவான்.
அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்ண, யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடுமா, அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
நாட்டாம இவன் எப்பயுமே இப்படிதான். உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு.
நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ
காணிக்க சொல்லுங்க, காணிக்க சொல்லுங்க, காணிக்க.
இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்.
நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது.
அத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டப்பா.
நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆளும் அப்படின்னு சீமான் சொல்றாரு, அதுக்கு உங்களோட பதில் என்ன?
சீக்கிரம் சமாதி கட்ட போறோம்னு அர்த்தம்.
என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
வாராசா, நல்ல நேரத்துல வந்த. நீ அடி வாங்குறதுனால பார்க்க முடியலடா. இப்போ உனக்கு போலவா ஓடிடலாம்.
நான் ஒருத்தர் அடிச்ச பாக்கல.
நீ அடிச்சாலும் எப்படிடா அடிக்க வேண்டிய ஆளு அவன்.
யார் அடிச்சா என்னடா?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா, கெட்ட பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
எந்த பைத்தியம்னா தன்னை பைத்தியம் ஒருத்தன் சொல்லு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சலசலப்பிற்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம்.
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
இந்த மேடையில பேசிட்டு இருக்கும் போதே சீமான் ஏதோ சடனா கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு. சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா, வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணியிருக்கணும்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு, தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன? அதுக்கும் இந்த வீரவசனுக்கும் செட் ஆக மாட்டேங்குதே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் நீங்க இல்லைன்னா, தமிழ்நாடு காவல்துறை உங்களை விசாரணை கூப்பிட்ட போது வீரமா போய் என்னன்னு ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா? பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டுல போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன், தயாலு அம்மா என்னோட அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர, அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்லாம் யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே. அதனால இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
திருமா மாடு மாநாடு நடத்த மாட்டார், மாடு மேய்ப்பவன் பிள்ளையை படிக்க வைப்பார்.
ஆமா சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
திருமா மரம் ஏற சொல்ல மாட்டார், மரம் ஏறுபவன் மகளை ஜெயிக்க வைப்பார்.
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
திரள் நிதி திரட்ட மாட்டார், சிறுத்தைகளே பெரும் நிதி என்பார்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
இமயத்தை யாரால் விலை பேச முடியும்? கடல் முழுக்க யாரால் வலை வீச முடியும்? திருமா யாருக்கும் அடங்காத சூறாவளி.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
எதற்கும் கலங்காத உழைப்பாளி. அமலாக்கத்துறை ரெய்டு திருமாவிடம் நடக்காது.
கரெக்டா சொல்றானே.
இந்தியாவில் தான் ஆரியர்கள் உருவாக்கினார்கள் புதிய லட்சுமி, வரி லட்சுமி. நின்றால் வரி, நடந்தால் வரி, கிடந்தால் வரி, குனிந்தால் வரி, உட்கார்ந்தால் வரி, ஓடினால் வரி, கொட்டாவி விட்டால் வரி, மூச்சு விட்டால் வரி, பேசினால் வரி, ஏசினால் வரி, செத்தால் வரி, உயிரோடு இருந்தாலும் வரி. எளியோருக்கான ஒரே நம்பிக்கை வரி அண்ணன் திருமா மட்டும்தான்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
ஆகஸ்ட் 17 சிறுத்தைகளின் சிவராத்திரி. ஆனால் இங்கே காவியுடை சாமியாரின் நடனம் இருக்காது. காவி உடை சாமியாரின் நடனம் இருக்காது.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
இரவு முழுக்க சிந்தனை இருக்கும் தோழர்களே. அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும்.
சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா? சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா? நால் வர்ணம் பேசும் நாக்பூர் கூட்டத்தின் கொட்டம் அடக்கும் கண்ணி வெடி அல்லவா அது?
நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.